ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம வீடியோ வந்து தீபாவளி அன்னைக்குன்னு வரல, இன்றைக்கி லேட்டாக தான் நான் வந்து போஸ்ட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. ஏன்னா வந்து டைமே இல்லை. தீபாவளி மார்னிங் என்ன பண்ணியிருந்தேன்னா, இட்லி பண்ணி சாம்பார் சட்னி வடை தான் பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து அன்னைக்குன்னு என் தம்பி வந்திருந்தாங்க, சித்தி மையன் வந்திருந்தான். அவன் அவனும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் போய் பட்டாசு எல்லாம் வாங்கி வச்சு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை பார்த்துட்டு பசங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டானுங்க. அப்புறம் வெளியில் போய் பார்த்தா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு தீபாவளி அன்னைக்குன்னா. அதுக்கப்புறம் எப்படிம்மா பட்டாசு போடுறதுன்னா அந்த கவலை அவங்களுக்கு வேறு. இல்லைடா ஈவினிங்கில் வந்து மழை நின்றும் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு வழியாக அவங்க மாமா கூட போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கேப்பில் நாங்கள் என்ன பண்ணோன்னா பிரியாணிக்கு ரெடி பண்ண ஆரம்பித்தோம். பிரியாணியெல்லாம் ரெடி பண்ணி ஆரம்பித்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்க வேலைக்கு போயிட்டு லேட்டாக தான் வந்தாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, எப்போதுமே வந்து தீபாவளி அன்னைக்குன்னு நைட் எட்டு மணி ஆயிரும். எல்லோரும் தீபாவளி பட்டாசு போட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து லேட்டாகவே பட்டாசு போட ஆரம்பிப்போம். ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பிரியாணியெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வா வீ வீடு வாசல்லெல்லாம் விளக்கு போட்டாச்சு. விளக்கெல்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன்னா, ஏன் அப்படின்னா எங்கள் சித்தி மையனும் எங்கள் கூட இருந்தான். அதனால் பசங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தானுங்க, நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். தீபாவளி வந்து எல்லா வருஷத்தோடையும் இந்த வருஷம் வந்து ரொம்ப சந்தோஷமாக போணுச்சு. மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு. அப்புறம் எல்லாருமே வந்து பட்டாசு வெடிக்க ஆரம்பித்தாச்சு. அப்புறம் ப அக்கம் பக்கத்தில் உள்ள பசங்கள்லாம் வந்து எங்கள் கூட வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி பட்டாசு போடுறத பார்த்துட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துட்டு. அப்புறம் என் பையன் வந்து எப்போதுமே எல்லா வருஷமுமே எல்லா வெடியுமே நான் தான் போடுவேன். இந்த வருஷம் அவன் வந்து சின்ன பையனாலும் பெரிய பையனுமே எனக்கு பெரிய பெரிய பட்டாசு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டானுங்க. அப்புறம் என் தம்பி எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லோரும் வந்து கையை பிடிச்சி வச்சு விட்டு அப்புறம் அவங்களுக்கு அவங்களும் ரொம்ப ஜோராக என்ஜாய் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் நான் சரம் நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் சேர்ந்து சரம் சரவெடி இருக்கு இல்லையா, அது வந்து வச்சோம். வச்சதுக்கப்புறம் வெடிக்கவே இல்லை. அப்புறம் என் தம்பி போயிட்டு வச்சதுக்கப்புறம் பட பட படன்னு வெடித்து முடிச்சிருச்சு. அப்புறம் தீபாவளியே பட்டாசோடு ஃபினிஷ் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து என் பையன் என்ன பண்ணான், ராக்கெட் வெடி விட்டான். ராக்கெட் வெடி கொஞ்சம் கூட பயமே இல்லை அவனுக்கு. அந்த அளவுக்கு போயிட்டு அவனே தன்னால் வச்சுட்டு வந்தான். அவனுக்கு ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வந்து பலகாரம்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு வழியாக பிரியாணியும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்க வந்து காலையிலேருந்து ஒரே ஜோராக இருந்ததுனால அவங்களுக்கு டயர்டாகி பிரியாணி சாப்பிட்ட உடனேயே அவங்க ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நாங்களும் ரெஸ்ட் எடுத்துட்டோம். Bye friends.